இருபத்தஞ்சு வருஷம் காசு கட்டிட்டு மிச்சம் இருக்கிற ஒரு அஞ்சாறு வருஷத்தை காசு கட்ட முடியாம வீடை தரையில விட்டவங்களை கூட நான் பார்த்திருக்கேன். எனக்கு ஒரு நண்பர் கிராப் ஓட்டுறவரு, அவர் ஏற்கனவே ஒரு வீடு வச்சிருந்தாரு. அப்புறம் இடையில நான் அவரை சந்திக்கும் போது அவர் சொன்னாரு, புதுசா இன்னொரு வீடு வாங்க போறேன், லோன் அப்ரூஃப் ஆயிருக்குன்னு சொன்னாரு. நான் சொன்னேன், எதுக்கு உனக்கு ரெண்டு வீடு, நீனே வருமானம் குறவா தானே இருக்கு, ரெண்டு வீடு வாங்கி எப்படி கட்ட போற? இல்ல நான் ஒரு வீடை சேவாக்கி கூட போறேன் அப்படின்னாரு. ஒரு முறை திரும்பி ஒரு முறை அவரை நான் சந்திக்கும் போது ரொம்ப கஷ்டத்துல இருந்தாரு. அப்ப நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், என்ன ஆச்சு, ரெண்டா ரெண்டு வீடு வச்சிருந்தியா என்ன ஆச்சுன்னு. அப்ப அவரு சொன்னாரு, ரெண்டு வீடும் தாரையில போச்சு, என்னால காசு கட்ட முடியாம கஷ்டத்துல உழுந்துட்டேன். அவரு இடையில கொஞ்ச நாள் சீக்கில இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் வருமானம் இல்லாம போச்சு, ரெண்டு வீடும் தாரையில போச்சுன்னாரு. இப்ப அது இருக்கட்டும், நான் சொல்ல வர்ற விஷயம் இந்த இது சம்பந்தப்பட்டு இல்ல. உங்களுக்கு தகுதி இருந்தா வீடு வாங்குங்க, உங்களோட வருமானத்தை மட்டுமே நம்பி வீடு வாங்காதீங்க. உங்களால காசு கட்ட முடியலன்னா இன்னொரு இடத்துல இருந்து காசை எடுத்து அந்த அமௌண்ட்டை கட்டக்கூடிய ஒரு பேக்கப் காசு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா வீடு வாங்குங்க. நீங்க சம்பாதிக்கிற மூவாயிரம் வெள்ளியோ நாலாயிரம் வெள்ளியோ நம்பி வீடு வாங்காதீங்க. பேங்க் ஒரு மூவாயிரம் வெள்ளியில ரெண்டாயிரத்தி எட்நூறு வெள்ளி கட்டணும்னா முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் நீங்க கட்டணும். இந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துல உங்க பிள்ளைங்களுக்கு சீக்கு வரலாம், உங்களுக்கு சீக்கு வரலாம், ஆக்சிடென்ட் ஆகலாம், வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை, காசை எங்கேயாவது பாய்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். அந்த நிலைமையில நீங்க வெறும் அந்த மூவாயிரம் நாலாயிரம் வெள்ளி சம்பாதிப்புல உங்களுக்கு வீடு காசை கட்ட முடியாம போச்சுன்னா அந்த வீடை பேங்க்காரவங்க எடுத்துக்குவாங்க. இதுல வந்து பேங்க்காரவங்களுக்கு லாபம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து நீங்க பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கட்டிட்டு வீடு எடுத்துக்கிட்டா அந்த அன்னைக்கு வீட்டோட வேல்யூ கூடியா இருக்கும். அவங்க வேற இடத்துல வித்துட்டு உங்களை ஒரு மாதிரி செட்டில்மெண்ட் பண்ணி விட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி பார்த்தாலும் பேங்க் தான் லாபம். அதனால பேங்க் யாருக்கு வேணாலும் லோனு கொடுக்கும். இது ஒன்றும் எடுத்துட்டு போய் ஒளிய வைக்கிற ஜாமா கிடையாது, அப்படியே அங்கேயே இருக்கிற ஒரு வீடு. அதனால பேங்க் தகுதி இருக்கோ இல்லையோ லோனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து பேங்க் மேல நம்ம தப்பு சொல்ல முடியாது, வாங்குற நம்ம தான் யோசிக்கணும். நம்மளால முப்பத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் இந்த வீடை கட்ட முடியுமான்ட்டு. ஏன் உங்களால கா காசை சேர்த்து வச்சு ஒரு ஒன்றரை லட்சம் வெள்ளி ரெண்டு லட்சம் வெள்ளியை சேர்த்து வச்சு அப்ப போய் வீடு வாங்க வேண்டியதானே? அப்ப போய் ஒரு நல்ல பெரிய காசை போட்டு கொஞ்சமா கடனை எடுத்து வீடை வாங்குனீங்கன்னா விறுவிறுன்னு கட்டி முடிச்சிடலாமே. அஞ்சு காசு செலவு இல்லாம போய் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன்ல வீடை வாங்கிக்கிட்டு எப்படி உங்களால வாழ முடியும்? இன்னும் எவ்வளவு நீங்க வாழணும்? நாலு பேரு நல்லா உடுத்துவாங்க, நல்ல இடத்துக்கு போவாங்க, நல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் செய்யாம உட்காந்து நீங்க வீடு காசை மட்டுமே கட்டிக்கிட்டு வாழ முடியுமா? அதுக்கு பேர் வாழ்க்கை இல்லையே. வீடு முக்கியம்தான், நான் உங்களை வாங்காதீங்கன்னு சொல்லல. வீடு வாங்குறதுக்கு முன்னுக்கு அந்த காசை கட்டக்கூடிய தகுதியை நீங்க முத வளர்த்துக்கணும். உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருந்துச்சுன்னா அந்த பணத்தை வச்சு எப்படி பணம் செய்யறது, பணத்தை வச்சு எப்படி பணம் செய்யறதுன்னு முத சிந்திங்க. பணத்தை வச்சு கொண்டு போய் எதுலயாவது போட்டுட்டு அதுக்கு மாசம் மாசம் காசு கட்டிக்கிருந்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் இல்லாம போயிரும், மாட்டிக்குவீங்க. சிந்திப்போம், செயல்படுவோம்.